எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to NSWE IAS ACADEMY. நம்மளுடைய மதிப்பிற்குரிய TNPSC Group 4 மாணவர்கள் நம்மக்கிட்ட ரிப்பீட்டடாக கேட்குற ஒரு விஷயம், வாட்ஸ்அப்பில், டெலகிராமில், இந்த யூடியூப்பில், சார் இதனுடைய TNPSC Group 4 cut off sir, இந்த கட் ஆஃபுக்கு வந்து ஒர்க் கிடைக்கிறதுக்கு, ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரிப்பீட்டடாக கேட்டு வராங்க. ஒரு 100ல் ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் 150 மேலே, 155 மேலே வந்து இதனுடைய cut off sir, 155 cut off sir, கிடைக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. மீதி இருக்கிற 98 99 பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மோஸ்ட்லி வந்து 140க்கு மேலே, 142, 141, 130, 127, 120 இது போன்றதான் வந்து கேட்டு வராங்க. அதனால தான் டைட்டிலுமே TNPSC Group 4 2025 130 cut off எடுத்தால் போதுமா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பேன். அதாவது என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட ஒரு, ஏன்னா நிறைய வீடியோ பதிவில் நானும் பார்த்தேன், அந்த கேட்டகரி வைஸ் எல்லாமே பார்த்தேன். பார்த்து என்னோட ஒரு சின்ன ஒரு ப்ரெடிக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 150 மேலே, ஒரு 150 155 மேலே மினிமம் எடுத்தால் சேஃப் அப்படிங்கிற போல தான் தோணுது. எதையுமே நம்மளால் வந்து கன்ஃபார்மாக வந்து சொல்லிட முடியாதுங்க. சரிங்களா? இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, சார் 130 கட் ஆஃப் வருது சார், வாய்ப்பு இருக்கா? கிடைச்சா சந்தோஷப்படுற முதலாள் நான் தாங்க. சரிங்களா? 130 கிடைச்சா சந்தோஷப்படுற முதலாள் நான் தான். இல்லை சார், இந்த தடவை Group 4 question paper வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கேட்ட மாதிரி இருந்துச்சு. அதாவது நான் இந்த 2025 வருடம் நான் இங்கே இல்லைங்க. சரிங்களா? நான் இந்த டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டில் இல்லை, நான் அவுட் ஆஃப் ஃபீல்டில் இருந்தேன். இதில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நீங்கள்லாம் சொல்கிறத வச்சு தான். பட் இருந்தாலும் நானும் ஒரு சில வீடியோ பதிவெல்லாம் பார்த்து எனக்கு சின்ன ஒரு கன்க்ளூஷன், சின்ன ஒரு ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 150 155 மேலே இருந்தால் மினிமம் சேஃப் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. தவிர எனக்கு வந்து ஒரு ஆசை வார்த்தைகள் அது மாதிரி சொல்ல வேணாம் தோணுது எனக்கு. ஓகேங்க. இப்போ 150 150 கட் ஆஃப் எடுத்திருக்கேன் சார், கிடைக்குமானா, ஆ கிடைக்கும்பா, கிடைக்க வாய்ப்பு இருக்குப்பா அப்படிலாம் சொல்லணும்னு எனக்கு தோணலைங்க. மினிமம் ஒரு 150 155 ப்ளஸ் இருந்தால் அது வந்து உங்களுக்கு வந்து சேஃப் ஜோன். சரிங்களா? இதுதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருக்குதுங்க. சரிங்களா? இன்னொரு விஷயமும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ Group 4 result வரப்போகுது. ஓகேங்களா? எப்படி நான் வந்து ஒரு கோணத்தில் திங்க் பண்ணி பார்த்தேன், நீங்களும் ஜஸ்ட்டு கேளுங்க. இப்போ Group 4 எழுதிருக்கிறீங்க, இப்போ ரிசல்ட் வரப்போகுதுங்க. இந்த வாரம் முடிஞ்ச அவ்வளோதான், இந்த மாதத்துக்குள்ளே எப்போனாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் வந்து அக்டோபர் இறுதி ஜஸ்ட் அதுவுமே என்னோடய ஒரு ப்ரிடிக்ஷன் தான். ஓகேங்களா? இறுதி வர வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி. ஓகே, வரட்டும். அந்த Group 4 result வந்த பிறகு நம்ம கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே, நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் ஆயிடலாம். If suppose இல்லைனாலும் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லைங்க. இந்த 2 மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா டிசம்பர் மாதம் டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் 2020க்கான 2026க்கான பிளானர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், Group 4 எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அது கூட நம்ம வந்து படித்து போயிடலாங்க. ஓகே தானேங்க? நோ நீட் டு வரீங்க.
அது இந்த குரூப் 4 ரிசல்ட்டு நமக்கு அக்டோபர் இறுதியில் வருதுன்னு வச்சுக்கோங்க, அக்டோபர் இறுதி வருதுன்னு வச்சுக்கோங்க, அதாவது நவம்பர்னே வச்சுக்கோங்களேன். அதாவது அக்டோபர் இறுதி நவம்பர் ஸ்டார்டிங் எப்படி ஒன்று வருது அப்படின்னா நடுவில் ஒரே ஒரு மாதம் தான் பெண்டிங்காக இருக்கும். சரி, நடுவில் ஒரே ஒரு மாதம் தான் கேப் இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பிளானர், அடுத்த எக்ஸாமினேஷன். ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக தான் இருக்குது. எல்லாமே ஒரு பாசிட்டிவ் சென்ஸாக தான் இருக்குது, தவிர நீங்கள் வருத்தப்பட வேண்டியது இல்லை. இப்போ தான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா, இந்த 2025 குரூப் 4 எழுதிருப்பீங்க, உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதனால நோ நீட் வரீங்க, எதுனாலும் பார்த்துக்கலாங்க, சரிங்களா? ஆனால் 130 கட் ஆஃப் எல்லாம் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து, எனக்கு சத்தியமாக தெரிலங்க. 130 கட் ஆஃப் கிடச்சிச்சின்னா சந்தோஷப்படுறேன் முதலாள் நான் தான், சரிங்களா? அதே மாதிரி இந்த அட்டம் ஜஸ்ட் நான் ஒரு அட்டம்ப்ட்டு தான் கொடுத்தேன், இது படிக்கல சார், அட்டம் தான் கொடுத்தேன் அப்படின்னா எதுக்குங்க ஃபீல் பண்ணணும்? நான் நல்லா உட்காந்து படிச்சிருக்கிறேன், நான் தேர்வு எழுதியிருக்கிறேன், எனக்கு வந்து மார்க் வரப்போகுது அப்படின்னாலும் எனக்கு ஒரு பயம் இருக்கலாம், என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி. எதுவுமே படிக்கல, சுமார் அட்டம் தான் கொடுக்குறேன்னு எதுக்குங்க பயம்? அடுத்த தேர்வை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். வர இருக்கிற தேர்வை பார்த்துக்கோங்க. ஆல் the பெஸ்ட்டுங்க. உங்களுடைய கட் ஆஃப் வந்து டைப் பண்ணுங்கள். எங்களோட தனிப்பட்ட கருத்தை நாங்கள் பதிவிடுறோம், தனிப்பட்ட கருத்தை பதிவிடுறோம். நீங்கள் அதை வந்து கெத்தாக வந்து இது பண்ணிக்கணும், சரிங்களா? தேங்க்யூங்க.